தேவாரம், திருவியலூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். குரவம் கமழ் நறுமென் குழல் அரிவை அவள் வெருவ பொருவெங் கரி படவென்றதன் உரிவை உடல் அணிவோன் அரவம் மலை புனலும் இளமதியும் நகு தலையும் விரவும் சடை அடிகட்கிடம் விரிநீர் வியலூரே. குரவம் கமழ் நறுமென் குழல் அரிவை அவள் வெருவ பொருவெங்கரி படவென்றதன் உரிவை உடல் அணிவோன் அரவும் மலை புனலும் இளமதியும் நகு தலையும் விரவும் சடை அடிகட்கிடம் விரிநீர் வியலூரே. ஏரா தரும் ஒருவன் பல உருவன் நிலையானான் ஆரார் தரு சடை அண்ணல் உரிவன் புரிவுடையான் மாறார் புறம் எரிய சிலை வளைவித்தவன் மடவாள் வீரார் தர நின்றானிடம் விரிநீர் வியலூரே. ஏறார் தரும் ஒருவன் பல உருவன் நிலையானான் ஆரார் தரு சடை அண்ணல் உருவன் புரியுடையான் மாறார் புறம் எரிய சிலை வளைவித்தவன் மடவாள் வீரா தர நின்றானிடம் விரிநீர் வியலூரே. செம்மண் சடை அவை தாழ்வுற மடவார் மனை தோறும் பேய்மின் பலியென நின்றிசை பகர்வார் அவர் இடமாம் உம்மென்றெழு மருவித்திரள் வரை பற்றிட உரைமேல் பிம்மும் பொழில் கெழுவும் வயல் விரிநீர் வியலூரே. செம்மண் சடை அவை தாழ்வுற மடவார் மனை தோறும் பேய்மின் பலியென நின்றிசை பகர்வார் அவர் இடமாம் உம்மென்றெழு மருவித்திரள் வரை பற்றிட உரைமேல் விம்மும் பொழில் கெழுவும் வயல் விரிநீர் வியலூரே. அடைவாகிய அடியார் தொழ அற அலரோன் தலை அதனில் மடவாரிடு பலி வந்துணல் உடையான் அவனிடமாம் கடையார் தர அகிலார் கழை முத்தன் நிறை சிந்தி இடையார் பொழில் புடை சூழ் தரும் விரிநீர் உயலூரே. அடைவாகிய அடியார் தொழ அலரோன் தலை அதனில் மடவாரிடு பலி வந்துணல் உடையான் அவனிடமாம் கடையார் தர அகிலார் கழை மொத்தன் நிறை சிந்தி மிடையார் பொழில் புடை சூழ் தரு விரிநீர் வியலூரே. என்னார் தரு பயனாய அவனாய் மிகு கலையாய் பன்னார் தரு மறையாய் உயர் பொருளாய் இறையவனாய் கண்ணார் தரு முருவாகிய கடவுளிடம் எனலாம் விண்ணோரோடு மண்ணோர் தொழு விரிநீர் வியனூரே.
என்னார் தரு பயனாய அவனாய் மிகு கலையாய் பன்னார் தரு மறையாய் உயர் பொருளாய் இறையவனாய் கண்ணார் தரு முருவாகிய கடவுள் இடமெனலாம் விண்ணோரொடு மண்ணோர் தொழுவிரு நீர் வியலூரே. வசவிற்கொடு வரவேடுவன் அவனாய் நிலை அறியான் திசையுற்றவர் காணச் செரு மலைவானிலை அவனை அசையப் பொறு தசையாவனம் அவனுக்குயர் படைகள் விசையற்கருள் செய்தான் இடம் விரிநீர் வியலூரே. வசவிற்கொடு வருவேடுவன் அவனாய் நிலை அறியான் திசையுற்றவர் காணச் செரு மலைவானிலை அவனை அசையப் பொறு தசையாவனம் அவனுக்குயர் படைகள் விசையற்கருள் செய்தான் இடம் விரிநீர் வியலூரே. மானாரற உடையான் நிற உடையான் பகல் நட்டம் ஊனார் தரும் உயிரான் உயர் விசையான் விலை பொருள்கள் தானாகிய தலைவன் என நினைவார் அவரிடமாம் மேனாடிய விண்ணோர் தொழும் விருநீர் வியலூரே. மானாரற உடையான் நிற உடையான் பகல் நட்டம் ஊனார் தரும் உயிரான் உயர் விசையான் விலை பொருள்கள் தானாகிய தலைவன் என நினைவார் அவரிடமாம் மேனாடிய விண்ணோ தொழும் விருநீர் வியலூரே. பொறுவாரென கதிராரென பொறுப்பை எடுத்தான்றன் கருமால் வரை கரந்தோள் இறங்கதிர் நீன் முடி நெறிந்து சிரமாயின கதறிச் செறி கழசேர் திருவடியின் விரலால் அடர்வித்தான் இடம் விருநீர் வியலூரே. பொறுவாரென கெதிராரென பொறுப்பை எடுத்தான் தன் கருமால் வரை கரந்தோள் இறங்கதிர் நீன் முடி நெறிந்து சிரமாயின கதறிச் செறி கழசே திருவடியின் விரலால் அடர்வித்தான் இடம் விருநீர் வியலூரே. வலம்பட்டலர் மலமேலயன் மாலும் ஒரு வகையால் அலம்பட்டறி உண்ணா வகை அழலாகிய அண்ணல் உளம்பட்டெழு தழலுற்றன தன்னடுவேயொரு உருவம் விளம்பட்டருள் செய்தானிடம் விருநீர் வியலூரே. வலம்பட்டலர் மலமேலயன் மாலும் ஒரு வகையால் அலம்பட்டறி ஒண்ணா வகை அழலாகிய அண்ணல் உளம்பட்டெழு தழலுற்றன தன்னடுவேயொரு உருவம் விளம்பட்டருள் செய்தானிடம் விரிநீர் வியலூரே. தடுக்காலுடல் மறைப்பாரவர் தவசீவர மோடி பிடக்கேயுரை செய்வாரோடு பேனார் நமர் பெரியோர் கடசே தருவிடமுண்ட முத அமரர் கருள் செய்த விடை சேத்தரு கொடியானிடம் விரிநீர் வியலூரே. தடுக்காலுடல் மறைப்பாரவர் தவசீவர மோடி பிடக்கே உரை செய்வாரோடு பேனார் நமர் பெரியோர். கடசே தருவிடமுண்ட முதமுதரற்கு அருள் செய்த விடை சேர்த்தரு கொடியானிடம் விரிநீர் வியனூரே. விளங்கும் பிறை சடைமேலுடை விகிர்தன் வியலூரை தலம் கொண்டதோர் புகழித்தகு தமிழ்ஞான சம்பந்தன் துலங்கில் தமிழ் பரவித் தொழும் அடியார் அவர் என்றும் விளங்கும் புகழ் அதனோடுயர்வின்னும் உடையாரே. விளங்கும் பிறை சடைமேலுடை விகிர்தன் வியலூரை தலம் கொண்டதோர் புகழித்தகு தமிழ்ஞான சம்பந்தன் துலகில் தமிழ் பரவித் தொழும் அடியார் அவர் என்றும் விளங்கும் பகழ் அதனோடுயர்வின்னும் அடைவாரே. திருச்சிற்றம்பலம்.